தென்கிழக்கு ஆசிய நாடான மலேசியாவின் அறுபத்தி இரண்டாவது சுதந்திர தினம் இன்று. இந்த தினத்தில் அந்த நாட்டை பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள் அடங்கிய ஒரு செய்தி தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு.
ஆசிய கண்டத்தின் தென்கிழக்கில் அமைந்துள்ளது மலேசியா. மக்கள் தொகை மற்றும் நிலப்பரப்பில் சிறிய அளவில் இருந்தாலும் கல்வி, பொருளாதாரம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையில் மலேசியா முன்னிலையில் உள்ளது. உலகில் சுற்றுலா பயணிகள் செல்ல விரும்பும் நாடுகளின் பட்டியலில் மலேசியாவிற்கு எப்போதுமே பிரதான இடம் உண்டு. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நிலவரப்படி மலேசியாவின் மொத்த மக்கள் தொகை சுமார் மூன்று கோடியாகும். மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் தூரத்தை மலேசியா தனது நிலப்பரப்பாக கொண்டுள்ளது. இதில் சுமார் எழுபது சதவீத நிலப்பரப்பு இன்னும் காடுகளாகவே இருப்பதால் அந்நாட்டில் சீரான மழைப்பொழிவு இருக்கிறது. இதனால் அதிக மழையோ சுட்டெரிக்கும் வெப்பமோ இல்லாமல் சீதோஷ்ண நிலை சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இயல்பாகவே அமைந்துள்ளது. மலேசியாவின் ஆட்சி மொழியாக மலாய் உள்ளது. இருப்பினும் ஆங்கிலம், சீனம் மற்றும் தமிழ் மலேசியாவின் முக்கிய மொழிகளாக உள்ளன. அடிப்படையில் மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு. எனினும் இஸ்லாத்தை தவிர புத்த மதம், இந்து மதம் உள்ளிட்ட மதங்கள் அதிக அளவு மக்களால் பின்பற்றப்படுகின்றன. இங்கிலாந்தின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்த மலேசியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்றது. தமிழர்களை தவிர்த்துவிட்டு மலேசியா குறித்து நாம் பேச முடியாது. மலேசியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தபோது தென்னிந்தியாவில் இருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து வேலைவாய்ப்பு தேடி பெருமளவில் மலேசியா நோக்கி சென்றனர். தமிழகத்தை தவிர விசாகப்பட்டினம் உட்பட ஆந்திர மாநிலத்தில் இருந்தும் மலேசியாவிற்கு இடம்பெயரத் தொடங்கினர். வேலைவாய்ப்பு தேடிச் சென்ற தமிழர்கள் ஆரம்ப காலங்களில் தேயிலை, ரப்பர் தோட்டங்களில் பணிபுரிந்தனர். தமிழர்கள் அதிக அளவில் இருந்ததால் ஆயிரத்தி எண்ணூற்று பதினாறாம் ஆண்டு மலேசியாவின் பினாங்கு மாகாணத்தில் முதல் தமிழ் பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு மேலும் மூன்று மாகாணங்களில் தலா ஒரு பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. இதுவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டில் மொத்தம் பதிமூன்று தமிழ் பள்ளிகள் மலேசியாவில் திறக்கப்பட்டன. இவை அரசு மற்றும் கிறிஸ்தவ அறக்கட்டளைகள் நடத்தும் பள்ளிகளாக இருந்தன. அந்நாட்டின் சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ் பள்ளிகள் மலேசிய அரசால் நடத்தப்படுகின்றன. மலேசியாவில் தமிழர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்க தொடங்கியதும் தமிழர் கலாச்சாரமும் மலேசியாவில் வேரூன்ற தொடங்கியது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மலேசிய மக்கள் தொகையின் கணக்கின்படி சுமார் பதினெட்டு லட்சம் தமிழர்கள் மலேசியாவில் வசிக்கின்றனர். அதாவது மொத்த மக்கள் தொகையில் இது ஆறு புள்ளி மூன்று சதவீதமாகும். இதில் எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் இந்து மதத்தை பின்பற்றுகின்றனர். தமிழகத்தை போன்று மலேசியாவில் இந்து கோவில்கள் இருக்கின்றன. தலைநகர் கோலாலம்பூரின் அடையாளங்களுள் ஒன்றாக கோலாலம்பூர் முருகன் கோவில் உள்ளது. தைப்பூச திருவிழா இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். மலேசிய அரசியலிலும் தமிழர்கள் தவிர்க்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுப்படி மலேசிய மக்கள் தொகையில் இந்திய வம்சாவளியினர் எட்டு சதவீதம் உள்ளனர். இதில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சமீபத்தில் நடந்து முடிந்த மலேசிய நாடாளுமன்ற தேர்தலில் மகாதீர் முகமது தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தமிழர்கள் கொண்டாடினர். மகாதீரின் புகைப்படத்தை முகநூலில் முகப்பு படமாக வைத்தவர்களும் அதிகம். மலேசிய வரலாற்றிலேயே மிகவும் குறைந்த வயதில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு வயது இளைஞரான பிரபாகரன் ஒரு தமிழர். நடந்து முடிந்த தேர்தலில் தமிழ் வேட்பாளர்களில் சிலர் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். ஒரு தொகுதியில் அதிகபட்சமாக பத்தாயிரம் தமிழர்கள் இருப்பார்கள் என வைத்துக் கொண்டாலும் இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவை பெற்றால் மட்டுமே முடியும். பொருளாதார ரீதியாகவும் மலேசியாவில் தமிழர்களின் நிலை மெச்சத்தகுந்த நிலையிலேயே உள்ளது. மலேசியாவில் கல்வி, இராணுவம் உள்ளிட்ட அரசு வேலைகளில் தமிழர்கள் பணியாற்றுகிறார்கள். மலேசியாவின் கடுமையான சட்டங்கள் காரணமாக ஊடகங்கள் மீதான தணிக்கை அந்நாட்டில் அதிகமாக உள்ளது. இருக்கும் ஊடகங்கள் கூட அரசுடன் காட்டும் நெருக்கம் காரணமாக மலேசிய ஊடகங்களில் அரசுக்கு எதிரான செய்திகளை பார்ப்பது அரிது. இருப்பினும் ட்விட்டர், முகநூல் உள்ளிட்ட சமூக வலைதளங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை. மலேசிய வரலாற்றில் இந்து முஸ்லிம்கள் இடையே நடந்த மோதலில் இரண்டு கலவரங்கள் மறக்க முடியாத சம்பவங்களாக உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி கலவரம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த கலவரம் மலேசிய வரலாற்றில் மாறாத வடுக்களாக உள்ளன. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இன ரீதியாக பாகுபாடு காட்டப்படுவதாக கூறி தலைநகர் கோலாலம்பூரில் வலதுசாரி இந்துக்கள் பத்தாயிரம் பேர் மலேசிய அரசுக்கு எதிராக நடத்திய பேரணி தடியடி, கண்ணீர் புகை குண்டுகள் உதவியுடன் கலைக்கப்பட்டது. இதுபோன்ற ஒரு சில கசப்பான நிகழ்வுகள் இருந்தாலும் மலேசியா வேலை தேடி செல்வோருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு சொர்க்க பூமிதான். Mathiyazhagan, news seven Tamil.